Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் உள்ள செல் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். இந்த செல்லுங்கிற பாடத்துலேருந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட தலைப்பு வந்து செல். ஃபஸ்ட்டு வந்து புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு எதுனா மைக்ரோமீட்டர். நுண்ணோக்கியில் பிரியா செல்லை பார்க்கும்போது அச்செல்லில் செல் சுவர் இருக்கிறது, ஆனால் நியூக்ளியஸ் இல்லை. பிரியா பார்த்த செல் எதுன்னு கேட்டிருக்கு. ஆன்சர் வந்து ப்ரோகேரியாட்டிக் செல். யூகேரியாட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது டேஸ். ஆன்சர் வந்து நியூக்ளியஸ். கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? ஆன்சர் வந்து ஸ்பைரோகைரா. யூகேரியாட்டிக் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் எதுன்னு கேட்டிருக்கு. ஆன்சர் வந்து சைட்டோபிளாசம். அடுத்தது செல்களை காண உதவும் உபகரணம் எது? ஆன்சர் வந்து நுண்ணோக்கி. நான் செல்லில் உணவு உற்பத்தியை கட்டுப்படுத்துகிறேன், நான் யார்? ஆன்சர் வந்து பசுங்கணிகம். நான் ஒரு காவல்காரன். நான் செல்லினுள் யாரையும் உள்ளே விடமாட்டேன், வெளியேயும் விடமாட்டேன், நான் யார்? ஆன்சர் வந்து செல் சுவர். செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Robert Hooke. நெருப்பு கோழியின் முட்டை டேஸ் தனி செல் ஆகும். ஆன்சர் வந்து ஒரே செல்லால் ஆன தனி செல் ஆகும். உயிரினங்களின் மிகச்சிறிய அலகு எதுனா செல். மிக நீளமான செல் எதுனா நரம்பு செல். பூமியில் முதன் முதலாக உருவான செல் எதுனா ப்ரோகேரியாட்டிக் செல். தாவரத்திலும் விலங்கிலும் உள்ள நுண்ணுறுப்புகள் டேஸினால் சூழப்பட்டவை, சவ்வினால். ஏற்கனவே உள்ள செல்களிலிருந்து தான் டேஸ் உருவாகின்றன. ஆன்சர் வந்து புதிய செல்கள். பொறுத்துக்க கொஸ்டின். கட்டுப்பாட்டு மையம் நியூக்ளியஸ், அதாவது உட்கரு. சேமிப்பு கிடங்கு என்பது வந்து நுண்குமிழ்கள். உட்கரு வாயில் என்பது வந்து உட்கரு உறை. ஆற்றல் உற்பத்தியாளர்கள் என்பது வந்து மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் வாயில் என்பது செல் சுவர். அளவின் அடிப்படையில் சரியான முறையில் வரிசைப்படுத்துதல். ஃபஸ்ட்டு கொஸ்டின், யானை, பசு, பாக்டீரியா, மாமரம், ரோஜா செடி. இதோட ஆன்சர் வந்து பாக்டீரியா, ரோஜா செடி, மாமரம், பசு, யானை. ரெண்டாவது கொஸ்டின், கோழி முட்டை, நெருப்பு கோழி முட்டை, பூச்சிகளின் முட்டை. ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூச்சிகளின் முட்டை, ரெண்டாவது கோழி முட்டை, மூணாவது வந்து நெருப்பு கோழி முட்டை. அடுத்தது ஒப்புமை கொஸ்டின். ப்ரோகேரியாட்டிக் செல் என்பது வந்து பாக்டீரியா. யூகேரியாட்டிக் செல்லுக்கு எடுத்துக்காட்டு வந்து தாவர செல். ஸ்பைரோகைரா என்பது வந்து தாவர செல். அமீபா என்பது வந்து விலங்கு செல். உணவு உற்பத்தியாளர்கள் என்பது வந்து பசுங்கணிகம். ஆற்றல் மையம் என்பது வந்து மைட்டோகாண்ட்ரியா. அடுத்தது ப்ரோகேரியாட்டிக் செல்லுன்னா என்னென்னு பார்க்கலாம். ப்ரோகேரியாட்டிக் செல் வந்து ஒன்று முதல் இரண்டு மைக்ரான் விட்டம் கொண்டது. செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுவது இல்லை. தெளிவற்ற உட்கரு வந்து கொண்டது.
நியூக்ளியோலஸ் காணப்படுவதில்லை. யூகேரியாட்டிக் செல்னால் என்னென்னு பார்க்கலாம். பத்து முதல் நூறு மைக்ரான் விட்டம் கொண்டவை. செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுகின்றன. தெளிவான உட்கரு கொண்டவை. நியூக்ளியோலஸ் வந்து காணப்படும். செல்லின் உணவு உற்பத்தி தொழிற்சாலை எதுனா பசுங்கணிகம். தற்காலத்தில் செல்லை தெளிவாக காண உதவும் கருவி எதுனா எலக்ட்ரான் நுண்ணோக்கி. ஆல்புமின் என்பது வந்து முட்டையின் வெள்ளைக்கரு. சேமிப்பு கிடங்கு என்பது நுண்குமிழ். பசுங்கணிகங்கள் இல்லை எதுனா விலங்கு செல்லில் வந்து பசுங்கணிகங்கள் கிடையாது. எஸ்எஸ்ரியா கோலை என்பது வந்து பாக்டீரியா. ஸ்பைரோகைரா என்பது வந்து பலசெல் உயிரி. தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா மூன்று புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் பதிமூன்று. எது யூகேரியாட்டிக் செல்? விலங்கு செல். செல்லின் ஆற்றல் மையம் எதுனா மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் அமைப்பில் காணப்படும் திரவ நிலை பொருள் எதுனா சைட்டோபிளாசம். மிக சிறிய செல் எதுனா பாக்டீரியா செல். சயனோ பாக்டீரியாவிற்கு தெளிவான உட்கரு வந்து கிடையாது. செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு எதுனா செல் உயிரியல். செல்லின் பணிகளை செய்ய உதவும் உறுப்புகள் எதுனா செல் நுண்ணுறுப்புகள். ஒரு செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு எதுலன்னா அமீபா, ஈஸ்ட், கிளாமிடோமோனஸ். யூகேரியாட்டிக் செல்லுக்கு எடுத்துக்காட்டு எதுலன்னா தாவர செல்கள், விலங்கு செல்கள், பெரும்பான்மையான பூஞ்சைகள், ஆல்காக்கள். தாவர செல்லில் மட்டும் காணப்படும் நுண்ணுறுப்பு எதுனா பசுங்கணிகம். செல்லின் போக்குவரத்திற்கு உதவுவது எதுனா செல் சுவர். ராபர்ட் கூக் எழுதிய நூலின் பெயர் என்னென்னா மைக்ரோகிராஃபியா. செல் எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஐந்து. நெருப்புக்கோழியின் முட்டையின் விட்டம் எவ்வளோன்னா நூற்றி எழுபது மில்லி மீட்டர். புரோகேரியாட்டின் உட்கரு வந்து நியூக்ளியாய்டு என அழைக்கப்படுகிறது. ஒரு செல் தாவரம் எதுனா கிளாமிடோமோனஸ். விலங்கு செல்லிற்கு டேஸ் கிடையாது, செல் சுவர் வந்து கிடையாது. சாதாரண கண்களால் பார்க்கக்கூடிய செல் எதுனா நெருப்புக்கோழியின் முட்டை. மனிதனிடம் உள்ள செல்கள் எந்த வகையை சார்ந்தது? யூகேரியாட்டிக் செல். செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு எதுனா மைக்ரோமீட்டர். எது ப்ரோகேரியாட்டிக் செல்? பாக்டீரியா. சென்ட்ரியோல்களை பெற்றிருப்பவை எவைனா விலங்கு செல். ஒரு மீட்டரில் பத்து லட்சத்தில் ஒரு பகுதி டேஸ் எனப்படும் மைக்ரோமீட்டர். பல செல் உயிரினம் எதெல்லாம்னா ஸ்பைரோகைரா, மாமரம், மனிதன். செல் வந்து மூன்று பகுதியாக பிரிக்கலாம். எதெல்லாம்னா செல் சவ்வு, அதாவது வெளியுறை, திரவநிலை சைட்டோபிளாசம், உட்கரு. கூட்டு நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் குக். செல்லுலா என்பது எம்மொழி சொல்? லத்தீன். செல்லுலா என்பதன் பொருள் சிறிய அறை. பாக்டீரியா செல் அளவு வந்து எவ்வளோன்னா ஜீரோ புள்ளி ஒன்று முதல் ஜீரோ புள்ளி ஐந்து மைக்ரோமீட்டர்.
ப்ரோகேரியாட்டிக் செல்களுடைய அளவு எவ்வளோன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ மூன்று மைக்ரோமீட்டர் முதல் இருபது மைக்ரோமீட்டர் வரை விட்டமுடையது. கண்ணாடி ஸ்லைடு என்பது வந்து நழுவம். தாவர செல்லில் வந்து செல் சுவர், செல் சவ்வு வந்து உண்டு. பசுங்கணிகங்கள் காணப்படும் பச்சையம் என்ற நிறமி உணவு தயாரிக்க உதவும். நுண்குமிழ்கள் வந்து உண்டு, சென்ட்ரியோல்கள் இல்லை. விலங்கு செல் பற்றி பார்க்கலாம். விலங்கு செல் என்பது வந்து தாவர செல்லை விட சிறியவை, கடினத்தன்மை அற்றவை, செல் சவ்வு உண்டு, செல் சுவர் இல்லை, பசுங்கணிகம் இல்லை, சிறிய நுண்குமிழ்கள் உண்டு. விலங்கு செல்லில் வந்து சென்ட்ரியோல்கள் உண்டு. விலங்கு செல் வந்து முப்பரிமாண அமைப்பு உடையவை. விலங்கு செல்கள் வந்து கோள வடிவமுடையது. செல்லின் பாகங்களுடைய சிறப்பு பெயர்கள் பற்றி பார்க்கலாம். செல் சுவர், செல் சுவருடைய சிறப்பு பெயர் என்னென்னா தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர். செல் சவ்வு, இதனுடைய சிறப்பு பெயர் என்னென்னா செல்லின் கதவு. சைட்டோபிளாசம், இதனுடைய சிறப்பு பெயர் என்னென்னா செல்லின் நகரும் பகுதி. மைட்டோகாண்ட்ரியா, இதனுடைய சிறப்பு பெயர் என்னென்னா செல்லின் ஆற்றல் மையம். பசுங்கணிகம், இதனுடைய சிறப்பு பெயர் என்னென்னா செல்லின் உணவு தொழிற்சாலை. நுண்குமிழ்கள், இது வந்து உணவு, நீர், வேதிப்பொருட்களை வந்து சேமிக்குது. அதனால் இதனுடைய சிறப்பு பேர் என்னென்னா சேமிப்பு கிடங்கு. உட்கரு அதாவது நியூக்ளியஸ், இதனுடைய சிறப்பு பேர் என்னென்னா செல்லின் மூளை அல்லது செல்லின் கட்டுப்பாட்டு மையம். உட்கரு உறை அல்லது நியூக்ளியஸ் உறை, இதனுடைய சிறப்பு பேர் என்னென்னா உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு. செல்லின் அளவுகள் பற்றி பார்க்கலாம். அதாவது சிறியது முதல் பெரியது வரைக்குள்ள எடுத்துக்காட்டுகள். ஃபஸ்ட்டு சிறிய செல் எதுன்னா வைரஸ், ரெண்டாவது பாக்டீரியா செல், மூணாவது வந்து தாவர செல், நான்காவது வந்து மனித கருமுட்டை செல், ஐந்தாவது வந்து தவளை முட்டை, ஆறாவது வந்து கோழி முட்டை, ஏழாவது வந்து நெருப்பு கோழி முட்டை. செல்லின் அளவிற்கும் உயிரினத்தின் அளவிற்கும் யாதொரு தொடர்பும் இல்லை. எடுத்துக்காட்டுக்கு வந்து யானையின் செல் வந்து சுண்டெலியின் செல்லை விட மிக பெரியதாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் வந்து கிடையாது. தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா மூன்று புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் பதிமூன்று அல்லது தேர்ட்டி செவன் ட்ரில்லியன். லாஸ்ட்டில் இருக்க ரெண்டுமே வந்து பாக்ஸ் கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.